நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். ஊத்துக்கோட்டை காவல் நிலையத்தில் விபத்தில் சிக்கிய வாகனத்தை வழக்கிலிருந்து விடுவிக்க அஜித் என்பவரிடம் ரூபாய் 10,000 லஞ்சம் பெற்றபோது சிறப்பு உதவி ஆய்வாளர் பாஸ்கர், கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் சுகுமார் ஆகியோரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த தாராட்சி பகுதியைச் சேர்ந்தவர் அஜித், வயது 30. இவர் கடந்த மாதம் ஊத்துக்கோட்டை அருகே தனது காரில் சென்றபோது இருசக்கர வாகனத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இது தொடர்பாக ஊத்துக்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் உனது காரை வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் எனில் ரூபாய் 10,000 வழங்க வேண்டும் என சிறப்பு உதவி ஆய்வாளர் பாஸ்கர் அஜித்திடம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் திருவள்ளூர் லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு புகார் அளித்திருந்தார். புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த திருவள்ளூர் டிஎஸ்பி கணேஷ் தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு போலீசார் தங்கள் வைத்திருந்த ரசாயனம் தடவிய பணத்தை அஜித்திடம் கொடுத்து உதவி ஆய்வாளரிடம் வழங்குமாறு தெரிவித்ததை அடுத்து லஞ்ச பணத்தை அவர் உதவி ஆய்வாளரிடம் வழங்கும்போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் சிறப்பு உதவி ஆய்வாளர் பாஸ்கர், கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் சுகுமார் ஆகியோரை கையும் களவுமாக கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் ஊத்துக்கோட்டை காவல்துறை வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.